Chennai அண்ணா நகரில் பைக் ரேஸில் ஈடுபட்ட இளைஞர்களை போலீசார் கைது செய்த நிலையில் அவர்களை விடுவிக்க கோரி பெற்றோர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சாலமனிடம் கேட்கலாம். சாலமன், இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன விவரிங்க.
Chennai அண்ணா நகர் பகுதியில நேற்றிரவு திடீரென இளைஞர்கள் சிலர் சுமார் பத்துக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனத்துல வாகன சாகசம் மற்றும் ரேசிங்ல ஈடுபட்டதால பெரும் வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சமூக வலைதளங்களை இந்த காட்சிகள் பதிவிட்டதால அது வெளியானதால பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இது தொடர்பாக அண்ணா நகர் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் இந்த சாகசத்துல ஈடுபட்ட நபர்கள் யார் என்பது தொடர்பாக சிசிடிவி காட்சிகளை வைத்து மொத்தம் பத்து நபர்களை கைது செய்தனர். அதாவது அதுல கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள் உட்பட பலர் வந்து இதுல கைது செய்யப்பட்ட நிலையில அவர்களை தற்போது அண்ணாநகர் காவல் நிலையத்துல வைத்து விசாரணை மேற்கொண்ட நிலையில அவர்களிடமிருந்து மொத்தம் ஒன்பது இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்து இந்த விசாரணையை மேற்கொண்டு வந்தனர். தற்போது அவர்களில் அவர்கள் பத்து பேரையும் தற்போது நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக அண்ணாநகர் போலீசார் அவர்களை காவல் நிலையத்திலிருந்து வெளியே கொண்டு வரக்கூடிய பணியில ஈடுபட்ட போது அப்போது அந்த இளைஞர்களோட பெற்றோர்கள் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் திடீரென அண்ணாநகர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு அவர்கள் அவர்களை விடுவிக்குமாறு கூறி போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால அங்கு தள்ளுமுள்ளு ஏற்பட்ட நிலையில உடனடியாக பெற்றோர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் அருகில் இருக்கக்கூடிய சாலையில அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டதால அங்க பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக போலீசார் அவர்களை அப்புறப்படுத்திவிட்டு அந்த இளைஞர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தக்கூடிய பணியில அவர்கள் அழைத்து சென்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக அந்த பகுதியில சிறிது நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
தகவல்களுக்கு நன்றி சாலமன்.